Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போறோம்னா, பசலை கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, முக்கியமாக இது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இதில் இருக்க மருத்துவ குணங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கும் வீடியோ வந்து உடனே கிடைக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பசலைக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மலச்சிக்கல், தொந்தி போன்றவைக்கு இந்த கீரை நல்லதொரு நிவாரணியாக இருக்கிறது. நம்மளோட மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும், அப்படின்னா தொந்தி வயிறு தொந்தி போட்டுருந்துச்சுன்னா அதை தீர்க்கிறதுக்கும் இந்த கீரை வந்து ஒரு நல்ல நிவாரணியாக வந்து நமக்கு இருக்குது. கால் மூட்டுகளில் வரக்கூடிய வாதத்தை போக்கும் தன்மை இதற்கு உண்டு. இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட கால் மூட்டுகளில் வரக்கூடிய வாதத்தை போக்குற தன்மை வந்து இதில் இயற்கையிலே அடங்கியிருக்கு இந்த பசலைக்கீரையில். இந்த கீரையுடன் சாறு முகப்பருக்களை நீக்கக்கூடியது. இந்த கீரையோட சாறு பார்த்திங்கன்னா நம்மளோட முகப்பருக்களை வந்து நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் சூட்டை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அன்றாட உணவில் பசலை கீரையை உட்கொள்வதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்குது. நம்ம டெய்லியும் நம்மளோட அன்றாட உணவில் வந்து இந்த பசலைக்கீரையை சேர்த்துக்கிறனால நம்மளுக்கு வந்து எண்ணற்ற நன்மைகள் வந்து கிடைக்கிது. அப்படியே இல்லாமல் இதோட மருத்துவ குணங்களும் நமக்கு வந்து ஏராளமாக கிடைக்கிது. இந்த பசலைக்கீரையை சாப்பிடுவதால் வாதம், பித்தம், கபம் நீங்கி கண்ணுக்கு அதிக நன்மை தருகிறது. இந்த பசலைக்கீரையை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் நீக்கப்பட்டு நம்மளோட கண்ணுக்கு வந்து நிறைய நன்மையை தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த கீரையுடன் பருப்பு சேர்த்து சாப்பிட்டால் உடல் வெப்பம் தணிந்து நீர் சுருக்கு, நீர்க்கட்டு, நீர்க்கடுப்பு நீங்கும். இந்த கீரையோட நம்ம பருப்பு சேர்த்து சாப்பிட்றனால நம்மளோட உடல் வெப்பம் வந்து தணிஞ்சு நம்மளுக்கு வந்து நீர் சுருக்கு, நீர்க்கட்டு, நீர்க்கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆசன வாயில் ஏற்படக்கூடிய புண், கடுப்பு, எரிச்சல் போன்றவை குணம் பெறும். நம்மளுக்கு ஆசன வாயில் ஏற்படக்கூடிய புண், கடுப்பு, எரிச்சல் இந்த பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்கள் மற்றும் உடல் கோளாறுகளை தீர்ப்பதில் இந்த கீரை முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்ம கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்களையும் உடல் கோளாறுகளையும் தீர்க்கிறதுக்கு இந்த கீரை வந்து ரொம்பவுமே முக்கிய பங்காக நமக்கு உதவியாக இருக்குது. பசலையில் கொடி பசலை, குத்து பசலை, தசை பசலை, வெள்ளை பசலை, சிலோன் பசலை என பல வகை உள்ளது. பசலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பசலை வகைகள் வந்து நிறையவே இருக்குது. இதில் குத்து பசலை தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு பசலையாகும். இதில் பார்த்தீங்கன்னா குத்து பசலை வந்து எல்லா இடங்களுமே தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு பசலை இனத்தை சேர்ந்ததாகும்.
ரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட ரத்த உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த பசலைக்கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் என்றும் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. நம்ம உடலை என்றைக்குமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பசலைக்கீரை அறிவியல் ரீதியாக பசல்லா ஆல்பா என்று அழைக்கப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா அறிவியல் ரீதியில் பார்த்திங்கன்னா பசல்லா ஆல்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பசலைக்கீரையில் ஏராளமான வைட்டமின்கள் நிறைந்துள்ளது. இந்த பசலைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஏராளமான வைட்டமின்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக வைட்டமின் ஏ மற்றும் கே உள்ளது. முக்கியமாக பார்த்திங்கன்னா அதில் வைட்டமின் ஏவும் வைட்டமின் கேவும் இருக்குது. பசலைக்கீரையை டயட் உள்ளவர்கள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த பசலைக்கீரையை பார்த்திங்கன்னா டயட் இருக்கவங்க சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இதில் வைட்டமின் ஏ, இ, போலிக் அமிலம் போன்றவை நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ, இ அப்புறம் போலிக் அமிலமும் நிறைஞ்சிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் உள்ளது. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இதை சாப்பிட்றனால நமக்கு வந்து எந்தவித நோயும் நம்ம உடம்பு வந்து தாக்காமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதன் முழு தாவரமும் பயன் கொண்டதாகும். இந்த இலை மட்டும் இல்லாமல் இதோட முழு தாவரமே நமக்கு நிறைய பயனை வந்து அளிக்குது. சிறு பசலைக்கீரை காயங்களில் கிருமி தொற்று ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. இந்த சிறு பசலைக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளோட காயங்களில் இருக்கிற கிருமி தொற்றை வந்து ஏற்படுறதை தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மருத்துவ பயன்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா மருத்துவ பயன்களும் ஊட்டச்சத்துக்களும் ஏகச்சக்கமாக நிறையவே நிறைஞ்சிருக்கு. பசலைக்கீரையை மலபார் கீரை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பசலைக்கீரை பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் மலபார் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரை எளிதில் செரிமானமாகும் ஒரு கீரை வகைகளில் ஒன்றாகும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எளிதிலேயே சீக்கிரமாகவே செரிமானமாகிற ஒரு கீரை வகையை சேர்ந்ததாகும். பசலைக்கீரையில் வளமான அளவில் இரும்புச்சத்து உள்ளது. இந்த பசலைக்கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய அளவிலவே நம்ம முடிக்க தேவையான, நம்ம உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்து பார்த்திங்கன்னா இதில் அதிக அளவிலேயே இருக்குது. ரத்த சோகையில் இருந்து விடுபட உதவுகிறது. நம்மளோட ரத்த சோகையில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுலேருந்து விடுபடுறதுக்குமே இந்த பசலைக்கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மேலும் ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோயாளிகளுக்கு ஏற்ற ஒரு சிறப்பான உணவுப் பொருளாகும். இது பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் அப்படி இதய நோயாளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு சிறப்பான உணவுப் பொருளாக வந்து இருக்குது. உடல் பருமனால் அவதிப்படுபவர்கள் இதனை டயட்டில் சேர்த்தால் நல்ல பலன் கிடைக்கும். உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க வந்து இதை வந்து டயட்டில் சேர்க்கறதுனால அவங்களுக்கு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல பலன் அளிக்கிறதுக்கு இந்த பசலைக்கீரை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். பசலைக்கீரை உலக அளவில் சீனாவில் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. இந்த பசலைக்கீரை பார்த்திங்கன்னா உலக அளவிலேயே சீனாவிலேயே ரொம்பவுமே அதிக அளவில் வந்து இந்த கீரையை வந்து பயிரிடுறாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பசலைக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. முக்கியமாக எந்தெந்த நோயை குணப்படுத்துது, அதில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு பசலைக்கீரை பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கலன்னு சொல்லி.
அப்புறம் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த பசலைக்கீரை இருக்கா, நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கீரை வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து க்ரீன் கலர் ஆட்டை வந்து தட்டி விட்ருங்க. எத்தனை கலர் க்ரீன் கலர் காட்டு வந்துச்சுன்னு நான் மறக்காமல் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அப்புறம் ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து பார்க்குறேன். இன்னையிலேருந்து பசலைக்கீரையை வந்து உங்கள் உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.